அன்பாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்க. இந்த நாளிலே எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல, ஏன்னா நம்ம கொஞ்சம் முக்கியமான காரியத்தை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு இருக்கிறேன். நம்ம எசேக்கியேல் ஃபுல்லா வாசிச்சோம்னா நேரம் போயிட்டே இருக்கும். அதனால அந்த ஜெப விண்ணப்பத்தை குறித்து முக்கியமான காரியத்தை குறித்து நம்ம பார்க்குறோம். அதனால தான் அங்கிருந்து இங்கே ஜம்ப் ஆயிட்டோம். ம், இருபத்தி ரெண்டுல முப்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது நான் வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். பாருங்க, அத ஆகையால் நான் அவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றி என் மூர்க்கத்தினால் அக்கினியினால் அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களுடைய வழியின் பலனை அவர்களுக்கு தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அதனுடைய பின்னால பலன் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கு. ஆனால் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, திறப்புல நின்று ஜெபிக்கிறவனாய் சுவரை அடைக்கத்தக்கதாக தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்புல நின் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடுகிறீங்க, அந்த மனுஷன் நான் இருக்கிறேன்னு சொல்லி அவ ஒப்பு கொடுப்போம். நான் ஆரம்ப காலத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஏசாண்டவருக்கென்று ஒரு விசுவாசியாய் நான் உள்ள நுழையும் போது இந்த எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் என்ன ரொம்பவும் தாக்குச்சு. அப்படி சொல்லி சொல்லி நான் ஜெபிப்பது உண்டு. ஆண்டவரே, நீங்க ஒருவனையும் தேடினேன், ஒரு மனுஷனை தேடினேன்னு சொன்னீங்களே, அந்த ஒரு மனுஷன் நான் தான் ஆண்டவரே, நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் திறப்புல நின்று ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு நான் திறப்புல நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபித்த காலங்கள் உண்டு. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அப்ப ஆண்டவரை நாம அறிந்து கொண்ட பிறகு நாம் ஆண்டவருக்காக என்ன நன்றி செலுத்துகிறோம்? அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை தேடுறார். இன்னைக்கு கிறிஸ்தவர்ல தான் தேடுறார். ஐயோ கிறிஸ்தவனே கிறிஸ்தவனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்கு உண்மையிலே உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் அப்படின்ற அந்த பாட்டை பாடினாலே என் இருதயம் எல்லாம் உடையும், சுக்கு நூறா உடையும் உடையும். ஏன்னா நமக்காக ஆண்டவர் தன்னுடைய உயிரையே கொடுத்தார். ஆனா அவருக்காக நாம என்ன செஞ்சோம் சொல்லுங்க பார்ப்போம். அந்த பா- பாடல் வரிகள் வந்து என்னை வந்து அப்படியே நொறுக்கும். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய் அப்படின்னு அந்த வரி வரும்போது அப்படியே கலகலகலன்னு தண்ணி ஓடும்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஓடும். சும்மா வெறும் வெறுமனெல்லாம் இல்லை. ஆண்டவரே, எனக்காக நீர் எவ்வளோ தியாகம் பண்ணீரே, என் பாவத்தை மன்னித்தீரே, என்னை மறுரூபமாக்குனீரே, ஆனா உனக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு. அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ரொம்ப வருத்தமா சொல்றார், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்றார். அவரு பழைய ஏற்பாடு காலத்துல ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில தேடி காணான்னு நினைக்கலாம். ஆனா இந்த புதிய ஏற்பாடு காலத்து பக்தர்களா இருக்கிற நாம அப்படி இருக்கக்கூடாது. மனம் போன போக்குல போகக்கூடாது, தாந்தோணித்தனமா வாழக்கூடாது. You are a responsible person. நாம எல்லாம் அவர் ரெஸ்பான்சிபிள் பர்சன். நம்ம மேல ஒரு பெரிய அழைப்பு இருக்கிறது, நம்ம மேல ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக நம்ம செபிக்கணும். ஆண்டவரே, அந்த மனுஷன் நான் தான், நான் நிக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கணும், நம்ம ஜெபிக்கணும். உண்மையிலே நேற்று அழகா நம்ம பார்த்தோம். நேற்று என்னுடைய பிஹெச்டியினுடைய ஆசான், எனக்கு மென்டரா இருக்கிற என்னுடைய வாத்தியாரு பாஸ்டர் டாக்டர் டேவி இவர் ராஜசேகர் அண்ணன் நேற்று கடைசி செய்தி நம்ம நம்ம இந்த வருஷத்துக்கான கடைசி ஆராதனையில வந்து பங்கு பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியான. அவர் சொன்ன செய்தியினுடைய சாராம்சத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. தாவீது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒரு சங்கீதத்தை எழுதுறார், நூத்தி மூணாவது சங்கீதம். அந்த நூத்தி மூணாவது சங்கீதத்துல ரெண்டு ச வசனம் எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா எல்லாரும் அதை சொல்றோம். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மத்த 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 இருபத்தி ரெண்டு வசனம் இருக்குது. மத்த இருபது வசனங்கள் என்ன சொல்லுது அறியறது கிடையாது. அதை தான் அவர் அழகா ஒரு கரெக்டா ஒரு நாலு பாயிண்ட்ல வந்து சொன்னாரு. அந்த காரியத்தை அப்படியே தாவீது எதுக்காக ஜெபிக்கிறார்? அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அதுக்காக நன்றி செலுத்துறார். அவருடைய பாவங்கள் மறைத்ததுக்காக நன்றி செலுத்துறார். அவருடைய பாவத்தை மறந்ததுக்காக நன்றி செலுத்துறார். அவர் பாவத்தை மாற்றினதுக்காக நன்றி செலுத்துகிறார். பாருங்க, நாலே பாயிண்ட்ல முடிச்சிட்டார் அழகா. இன்னைக்கு அதே தான் நம்மளுடைய நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு, கிருபை உள்ளவரா இருக்கிறார், இரக்கம் உள்ளவரா இருக்கிறார். ஆனா நாம அடுத்தவங்க பாவத்தை மன்னித்தோமா? நம்முடைய பாவத்தை மறைக்கிறதுக்கு அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஏன்னா ஐயோ நம்ம பாவத்தை நம்ம பப்ளிசிட்டி பண்ண என் மகனுக்கு அசிங்கம் ஆயிடுச்சே, அவமானம் ஆயிடுச்சேன்னு மறைக்கிறார் பாவத்தை. அதுக்கெல்லாம் ரெஃபரன்ஸ் கொடுத்தார். அடுத்தது நம்முடைய பாவத்தை மறந்துட்டார், நினைவில வைக்கல. நினைவுல நாம இன்னைக்கு வச்சிட்டு இருக்கிறோம், மறக்கல. ம நம்ம வந்து பத்து பேர்ட்ட நம்ம பிரபகண்டா பண்றோம். ஒரு சின்ன பாவம் செஞ்சாலே அடுத்தவன் இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அவனை எதிர்த்து ஓடிட்டான், அப்படி இப்படின்னு ஊரே தூத்திடுறோம்.
ஆனா இன்னைக்கு அதை மறக்காம இன்னைக்கு வைராக்கியமா பேசாம கூட இருக்கிறோம். ஆனா அவர் என்ன செய்யலையா? மூணாவது ஸ்டெப், பாவத்தை மற மறந்துட்டார். மறக்கிற தேவனா இருக்கிறார், நினைவு கூறவே இல்லை அவரு. அடுத்தது பாவத்தை அவரு மாற்றி அவனை பாவியா இருந்தவனை நீதிமானாய் மாற்றுகிறார். இன்னைக்கு நீ எவனையாவது ஒருத்தனை ஒரு பாவியை மனம் திரும்பி பா நீதிமானா மாத்தி இருக்கிறோமா? நம்ம அவருக்கு செய்ய வேண்டிய நன்றி இதுதான். நீ நன்றி வாயால சொன்னா போதாது, கிரியில காண்பின்றார். நான் அவரு சொன்னார், கோடி சோத்திரம் ஆண்டவரே, நீ செய்த ஏராளமான நன்மைக்கு கோடி சோத்திரம். கோடி சோத்திரம் உனக்கு வாயால சொல்ற கோடி சோத்திரம் அவர் ஏத்துக்கல, நீ அதை கிரியில காண்பின்றாரு. உண்மையிலே இதை முடிச்சுட்டு யூத் மீட்டிங் நான் எடுத்தேன். யூத் மீட்டிங்கை பார்த்தாக்கா அது எப்பயுமே அதனுடைய தொடர்ச்சி தான் வரும். காலையில மெயின் மெசேஜினுடைய தொடர்ச்சி, அதனுடைய ஆழமான அது அதுக்கு அடுத்த பரிமாணத்தை தான் ஆண்டவர் பேசுவார். அதே போல யூத் மீட்டிங்ல அப்போஸ்தலர் ப ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை தான் எடுத்து தியானிச்சேன். தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களை பிரசங்கித்தான். யாரு? சவுல். சவுல் என்கிற பவுல். அந்த சவுல் முன்ன எப்படி இருந்தான்? இயேசுவை அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கிறிஸ்து தான் கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவெல்லாம் அடிச்சு உதைக்கணும்னு சொல்லி சித்திரவதை பண்ணான். ஆனா முகமுகமாய் இயேசு ஆண்டவர் அவனை சந்தித்த பிறகு அவன் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்ட அடுத்த செகண்டு அவன் பார்வை அடைந்து ஞானசானம் பெற்ற போது நாளை தள்ளலைங்க, நேரத்தை தள்ளல, கடக்கல, தாமதமின்றின்னு சொல்லி போட்டிருக்கு. தாமதம் என்ன நம்முடைய லாங்குவேஜ்ல உடனே. அந்த உடனேன்றதுதான் அவன் எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு நன்றி கடன் உள்ளவனாய் இருந்து நன்றி செலுத்தினான் என்பதை நான் அறிந்தேன். மிக தீவிரமாய் உடனே தாமதமின்றி கிறிஸ்தே தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களை பிரசங்கித்தான். ஆலயத்தை பூட்டவும் ஆலயத்தில் இருக்கிற உதைக்கவும் வந்தவன் கிறிஸ்து தான்டா தேவன், அவர் தான் குமாரன், அவர் தான் தேவன், அவர் தான் யெகோவா என்று உடனே அவன் என்ன செஞ்சான்? பிரசங்கத்தை ஆரம்பித்தான் என்று பார்க்கிறோம். அவன் வேலையில ஆரம்பிச்சிட்டான், அவன் கிரியிலே நன்றி செலுத்த ஆரம்பிச்சான். அதை தான் இங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உன்னிடத்தில் என்னிடத்திலும் திறப்பில் நிற்க சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடின ஒருவனையும் காணோமேன்னு. இன்னைக்கு பவுலை போல இன்னைக்கு நீ தாமதமின்றி நீ உடனே நன்றி கடன் செலுத்த ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன் பாவத்தை ஆண்டவர் மன்னித்ததுக்காக, உன் பாவத்தை மறந்ததுக்காக, உன் பாவத்தை மறைத்ததுக்காக, உன் பாவத்தை மாற்றினதுக்காக நீ நன்றி உள்ளவளா நன்றி உள்ளவனா இருந்தன்னா உன் வாய் சும்மா இருக்காது. ஐயோ என் பாவத்தை மன்னிச்சாரியா, உன் பாவத்தை மன்னிப்பார் வா. அவனை தூத்தி திரிய மாட்ட, அவனை மன்னிக்காம இருக்க மாட்ட.
ஐயோ என்ன நான் கசடா இருந்தேன், அழுக்கா இருந்தேன், குப்பையா இருந்தேன், கேடுகட்ட பாவியா இருந்தேன், குடிகாரனா இருந்தேன், கூத்திக்கள்ளனா இருந்தேன், விபச்சாரக்காரனா இருந்தேன், நான் ஆபாசத்தை அடிமையா பார்த்து கிடந்தேன். ஆனா என்ன ஆண்டவர் மீட்டெடுத்தாரு, உன்னையும் மீட்டெடுப்பார் என்று சொல்லி அவருக்கு நன்றி உள்ளவனாக நாம என்ன செய்வோமா, அநேக அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை தூக்கி எடுக்கிறவர்களாய் மாற்றுவோமா. இதைதான் பவுல் செஞ்சார். ஐயோ இவர் அறியாம நான் அடிமையா கிடந்தேன், ஒரு துரோகியா கடந்த, ஒரு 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 முரட்டாட்டமான மனிதனா இருந்தேன். ஆண்டவர் தான் இயேசு தான் உண்மையான தேவன் என்று என்னை சந்தித்தாரு. அவரை தவிர வேற தேவன் இல்லை. அவர் அன்புள்ள தேவன் யா, மன்னிக்கிற தேவன் யா, மன்னி பாவத்தை மன்னிக்கிற தேவன், பாவத்தை மறைக்கிற தேவன், பாவத்தை மறுக்கிற தேவன், மன மறைக்கிற தேவன், பாவத்தை மாற்றுகிற தேவனா இருக்கிறாரு. நீ அவர்கிட்ட வா, உன் பாவத்தை மாற்றுவார், உன்னையும் நீதிமானா மாற்றுவார் என்று அந்த வாய்ப்பை அடுத்தவனுக்கு கொடுக்குறோமா? அன்பாலே இன்னைக்கு நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த காலத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதை தான் நேற்று சொல்லி முடிச்சார். இந்த இந்த சுவிசேஷத்தை அடுத்தவர்களுக்கு போய் சொல்லு, இந்த நற்செய்தி அடுத்தவங்களுக்கு போய் சொல்லு. இந்த வருஷத்துல நம்ம எத்தனை பேருக்கு சொன்னோம், எத்தனை பேருடைய பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்? அதனால இன்னைக்கு உண்மையிலே இன்னைக்கு காலையில ஒரு சுவிசேஷத்தை சொன்ன ஒரு குரூப்புக்கு, லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல ஆஹ் கடைசியா தியானிச்சோம். அந்த ரெண்டாம் ஒன்னாம் அதிகாரத்துல அஹ் பாத்தீங்கன்னா தெரியும், சகரியா தீர்க்க தரிசனமா சொல்றாரு, நீயோ பாலகனே, எழுபத்தி ஆறாவது வசனம், ஒன்னு எழுபத்தி ஆறு லூக்கா, உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய், நீயோ நீ கர்த்தருக்கு வழி ஆயத்தம் பண்ணவும் நமது தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகி ரட்சிப்பை தெரியப்படுத்தவும் அவருக்கு முன்பாக நடந்து போவாய். யோவானை குறித்து ஒரு யோ தீர்க்க தரிசனமாக தன்னுடைய தகப்பன் சொல்றாரு, நீயோ பாலகனே என்றார். இன்னைக்கு அந்த பாலகனே என்ற இடத்துல உன் பேரு என் பேரையும் போட்டு படியேன். நீயோ டேவிட் கேசவனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய். உண்மையிலே உன்னை என்னை ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் அழைத்திருக்கிறாரு, தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தான் நம்முடைய பாவத்தை பப்ளிசிட்டி பண்ணல, நம்முடைய பாவத்தை அவர் என்ன செஞ்சிட்டாரு நினைச்சு பார்க்கல, நம்முடைய பாவத்தை நினைச்சு நினைச்சு நம்மளை மன்னிக்காம இல்லை, என்ன மன்னிச்சாரு, மறைத்தாரு, ம மறந்தாரு, அடுத்தது மாத்தினார், புதிய மனுஷனா மாத்தினார். இதோ அது அதனால்தான் இந்த பாலகனாகிய நான் இந்த யோவான் ஸ்நானகனை போல நான் என்ன செய்யணுமா, அவரை பற்றி உன்னதமான தீர்க்க தரிசன அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நம்மளெல்லாம் யோவான் ஸ்நானகனாய் அழைத்திருக்கிறார். நீதான் அந்த யோவான் ஸ்நானகன். அவன் முதல் வருகையில ஆயத்தப்படுத்தினான். பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் வாழ்ந்தவங்களை என்ன செஞ்சான், அவன் ஞானஸ்நானத்துக்குள்ளாக வழி நடத்தினான். பாதி வேலையை அவன் முடிச்சிட்டான், மீதி வேலையை தான் ஆண்டவர் செஞ்சாரு. பரிசுத்த ஆவியினால அப்படி அபிஷேகம் பண்ணி அவனை ஞானஸ்நானம் கொடுத்து அங்க பரலோகத்துக்கு தூக்குனாரு. இன்னைக்கு அதே தான் ரெண்டாவது வருகைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோம், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வழியை ஆயத்தப்படுத்தணுமா?
அதுதான் சொல்றாரு, இந்த தேசம் அழியாதபடிக்கு திறப்பில் நிற்க ஒருவனையும் காணோமேன்றாரு. இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல இருக்க போறோமா? இல்ல நான் இருக்கிற ஆண்டவரே, தோ இருக்கிறேன், என் அழைப்பை நான் அறிஞ்சுக்கிட்டேன், நான் நன்றி உள்ளவனா இருக்கிறேன், நான் பவுலை போல அதிக நன்றி உள்ளவனா இருக்கிறேன், நான் ஏனோ தானோன்னு அப்படியே என்னுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நான் அப்படியே மூடி வச்சிட்டு இருக்கிற, புதைச்சி வச்சிருக்கிறவனா இல்ல, என் ரட்சிப்பை அநேகருக்கு காண்பிக்கிறவனாய், இந்த தேசத்துக்காக திறப்பில் நிற்கிறவனாய், இந்த தேசத்தினுடைய அழிவை காணாதபடிக்கு அதுக்காக நான் ஆண்டவரே நான் நிற்கிறவனா என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போமா? இதுதான் நன்றி கடன். அன்பாலே இந்த நன்றியை செயல்படிவாக்கணும். உண்மையிலே நான் நினைச்சேன், நான் அப்ப சிதம்பரத்துக்கு போவோம் எல்ஏஎஃப்க்கு, இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர் செலவு பண்ணிட்டு அங்க உக்காந்துட்டு நான் என்ன நினைப்பேன்னா, ஆண்டவரே இப்படிப்பட்ட சத்தியம் எங்க ஊருக்கு வரணும் ஆண்டவரே, இந்த சத்தியம் எங்க ஊர்ல சொல்லப்பட்டு அநேகர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, அநேகர் இந்த வெளிச்சத்தை பெறணும் ஆண்டவரேன்னு அழுவாங்க. உட்காந்துட்டு வார்த்தை கேட்கும் போதே அழுவேன். அந்த பத்து குஷ்டரோகிகளை அந்த நேசமணி அங்கல்ல மெசேஜ் கொடுக்கும் போது அந்த மற்ற ஒன்பது பேர் எங்கே அப்படின்னு கத்தும் போது என் இருதயம் எல்லாம் அப்படியே ஒட்டஞ்சுதுங்க. ஒன்பது பேர் எங்கே? அந்த ஒன்பது பேர் போல போல நான் இருக்கக்கூடாது ஆண்டவரே சாவர வரைக்கும். அந்த ஒரு போல நான் இருக்கக்கூடாது ஆண்டவரே, அந்த ஒத்தனை போல என்ன மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அழுதேன். அவன் பாருங்க, ஆத்ம ரட்சிப்பையும் பெற்றான், அவன் சரீர ரட்சிப்பையும் பெற்றான், அநேகருக்கு அவன் ஆசீர்வாதமா வெளிச்சமா இருந்தான். இன்னைக்கு ஆண்டவர் ஒண்ணு என்னை வெளிச்சமா வச்சிருக்கிறார், உப்பா வச்சிருக்கிறார். என்ன காரணம்னா திறப்பில் நிக்கதான்யா. நன்றி உள்ளவனா இருக்க. அந்த ஒன்பது பேரி நன்றி கெட்டவனா இல்ல. குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவன் என்ன செஞ்சான், லக்ஸுரிஸா வாழ ஆரம்பிச்சான் சுகத்தை பெற்றுக்கொண்டு. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் வாயை பொத்தி கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நீ நான் அப்படி இல்லாம, இயேசு நல்லவர் வாங்க சர்ச்சுக்கு வாங்க, இயேசு நல்லவர் இந்த இந்த மீட்ல கலந்து கொண்டு ஜெபத்துல வாங்க, இயேசு நல்லவர்னு சொல்லி வாட்ஸ்அப்ல அனுப்பி விடு, செய்தி அனுப்பி விடு, பரவாயில்ல பண்ணு, எப்படியாவது இயேசுவை டிக்ளேர் பண்ணு. உனக்கு உலகம் உன் கையில வந்திருக்குது. இன்னைக்கு இந்த செல்போனை ஆகபூர்வமா பயன்படுத்து, அழிவுக்கு பயன்படுத்தாத, அசிங்கத்துக்கு பயன்படுத்தாத, உன் ஆத்துமாக்கு கொல்றதுக்கு பயன்படுத்தாத, உன் ஆத்துமா வாழறதுக்கு பயன்படுத்து இந்த செல்போனை. வாலிபனே, வாலிப ஸ்திரியே, நீ எப்படி இருக்கிற? வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறியா? இருக்காத. நன்றி உள்ளவனாரு, நன்றி உள்ளவனாரு, திறப்பட நிற்க கத்துக்கோ. இன்னைக்கு தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினா அது நீயா இருக்கணும் அன்பான்லே, நானா இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நான் அன்னைக்கு ஒப்பு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு ஊழியக்காரனா என்ன மாத்தினார். இந்த வெளிச்சத்தை இன்னைக்கு உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிறவனாய் மாத்தினார். அன்பாலே அந்த ஆசைப்படு, ஆண்டவரே நான் நன்றி உள்ளவனா இருக்கணும். தாம தாமதமின்றி உடனே சவுல் எப்படி வேலையை ஆரம்பிச்சானோ அதே போல நானும் நாங்களும் ஆரம்பிக்க உதவி செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் உன்னை கொண்டு என்னை கொண்டு பெரிய காரியம் செய்வாரு. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எவ்வளவு நல்ல தேவனா இருக்கிறீர், நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளிலே கொடுத்த சத்தியத்துக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த எசேக்கியேல் ஆண்டவரே இருபத்தி ரெண்டு முப்பதின் படி ஆண்டவரே ஒருவனையும் தேடுனீங்க ஆண்டவரே. அந்த நாள் அந்த நபர் நான் தான் ஆண்டவரே. ஆண்டவரே ஒருவனையும் காணோம் என்று சொன்னீங்களே, அந்த நபர் நான் தான். இந்த வருஷத்துல ஆண்டவரே நான் திறப்பில் நிற்கவும் ஆண்டவரே சுவரை அடைக்கவும் இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு இந்த மக்களுக்காக நான் திறப்பில் நின்று ஜெபிக்கவும் என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நன்றி உள்ளவனா என்னை மாற்றுங்கப்பா. என் பாவத்தை மன்னித்ததுக்காக, மறந்ததுக்காக ஆண்டவரே மாற்றினதுக்காக, மறைத்ததுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தாங்க. நான் என்னவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆண்டவரே நாமத்தை மகிமைப்படுத்த, வழி ஆயத்தப்படுத்த ஒரு யோவான் ஸ்நானகனா என்னை மாற்று.